Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற யார் நீங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு கமலஹாசன் அவர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கமல் வந்து இன்றைக்கு வந்து தன்னுடைய லாஸ்ட் படம் விக்ரமோடய முடிச்சுட்டு அவர் வந்து அரசியலில் மிகப்பெரிய லெவலாக வருவான்னு எதிர்பார்த்த வேலையில் சம்மந்தமே இல்லாமல் டக்குன்னு ஒரு ட்ரைலர் விடுறாரு. தக் லைஃப் படத்தில் நான் மணிரத்னம் படத்தில் நடிக்க போகிறேன் அப்படின்னு. திடீர்னு பார்த்தா எச் வினோத் படத்தில் நடிக்க போகிறேன்றாரு. திடீர்னு பார்த்தா கல்கி அப்படின்ற பிரபாஸ் நடிக்கிற படத்தில் நான் தான் பிரதான வில்லன், மிகப்பெரிய பட்ஜெட்டில் வந்து பேன் இண்டியா மூவியாக தயாரிக்க போகுது, நான் வில்லன் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அதெல்லாம் இந்த மூணு படம், கல்கி, மணிரத்னுடைய தக் லைஃபு, எச் வினோத் படம், இந்த மூணு படத்தை முடிச்சுட்டு அடுத்த படம் தான் அறிவிப்பார்னு பார்த்தா இல்லை, கமல் இரநூத்தி முப்பத்தி நாலு படத்தை நான் இப்பயே அறிவிக்கிறேன், ஸ்டண்ட் மாற்ற மாஸ்டர் அன்பறிவுடைய இரண்டு பேர் இரட்டையல் இயக்கத்தில் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் மூவி நடிக்க போகிறேன்னு சொல்லி இன்னைக்கு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் மூலம் இன்னைக்கு ட்வீட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கவங்க வந்து டேரக்டர் ஆகுதுன்னு புதுசு இல்லை, நிறைய பேர் ஸ்டண்ட் மாஸ்டர் டேரக்டராக இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அனல் அரசு உங்களுக்கு தெரியும், விஜய் சேதுபதியினுடைய பையன் சூர்யா அவர்களுடைய சூர்யா அவர்களை ஹீரோவாக வச்சு அனல் அரசு அப்படின்ற ஒரு படத்தை இன்னைக்கு வந்து இயக்கி தயாரிச்சிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் போகிறப்ப அவருடைய வரிசையில் இப்போ கமலுடைய இரநூத்தி முப்பத்தி நாலாவது படம் அன்பறிவு தான் இயக்க போகிறாங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி முன்வைக்கிறோன்னா, ஏற்கனவே கமல் வந்து நான் இடது இல்லை வலது இல்லை, நான் மையத்தில் இருக்கிறேன், நான் அரசியலில் வந்து மிகப்பெரிய லெவலாக வளர்ந்துட்டுருக்கேன், நான் எங்களை எங்களுக்குன்னு குறிப்பிட்ட ஓட்டு சதவீதம் இருக்குது, நாங்கள் வந்து பாராளுமன்ற எலெக்ஷனில் அஞ்சு நாலு பர்சன்ட் வாங்கினோம், சட்டமன்றத்தில் வந்து ரெண்டரை பர்சன்ட் வாங்கினோம், எங்கள்கிட்ட பெரிய ஓட் பேங்க் இருக்குது, எங்கள் எங்கள் சார்பாக ரெண்டு எம்பி ஜெயிச்சு நீங்கள் எம் எம்பிக்கு போவாங்கன்னு என்னென்னமோ சர்ச்சைகள் வருது. இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் திமுகவின் சொம்பு தூக்கியாக மாறிவிட்டு திமுக கொடுக்குற சீட்டு கிடைச்சா போதும்னு சொல்லி திமுக விமர்சனம் பண்ணாமல் உதயநிதி அவர்களோட கை கோத்து இன்னைக்கு நடைபெறுகிறார். இன்றைக்கு உதயநிதி இருக்கிறனால தான் கமலோட இந்தியன் படம் இந்தியன் டூ அது வந்து இன்னைக்கு ரெஃப்ரெஷ் ஆகி வளர்ந்துட்டு வருது. ஏன்னா இந்தியன் டூ படம் என்றைக்குமே கைவிடப்பட்டாங்க. அன்றைக்கே லைக்கா வந்து சண்டை போட்டு இந்த படத்தை பண்ண முடியாது, பெரிய ப்ராஜெக்டாக இருக்குது, வருஷக்கணக்காக படத்தை எடுத்தால் நாங்கள் போண்டி தான் ஆகணும்னு கைவிட்டாங்க. உதயநிதி அவர் தான் தலையிட்டு இல்லை இல்லை நான் இருக்கேன், நீங்கள் இந்த படத்தை தயாரிங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி லைக்கா உதயநிதி சேர்ந்து தயாரிக்கிற படம் தான் இந்தியன் டூ. இதற்கிடையில் vikram படமும் அப்படிதான், கோபுரம் ஃபிலிம்ஸ் தான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஃபினான்ஸ் வாங்கியிருந்தாங்க. அந்த கோபுரம் ஃபிலிம்ஸில் ஃபினான்சர் வாங்கி அன்புட்ட ஃபினான்ஸ் வாங்கிட்டு அவர் தான் அந்த படத்தை வெளியிடுற மாதிரி இருந்துச்சு. சம்மந்தமே இல்லாமல் ஓவர் நைட்டில் திரு உதயநிதி வந்து மொத்த பணத்தையும் கொடுத்து அவரை வெளியே அனுப்பிச்சிட்டு vikram படத்தில் ரெட் ஜெயினுக்கு எந்த பங்களிப்பு இல்லை. ஆனால் போஸ்டரில் பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் இணைஞ்சு கமல் இருப்பார், vikram நம்ம பகத் பாசில் இருப்பார், vijay sethupathi இருப்பார், இவங்களோட சேர்ந்து உதயநிதி போட்டாவும் போட்டு vikram படத்துக்கு க உதயநிதி தான் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் கொடுத்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பண்ணாங்க. அன்னைக்கே நம்ம சொல்லிட்டோம், திமுகவின் சொம்பு தூக்கி தான் இவர் டார்ச் லைட் வந்து எல்லா இடத்துலையும் வெளிச்சம் காட்டுது, திமுக பார்த்தோன்னா ஒரு லைட் ஆஃப் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அன்னைக்கு சர்ச்சையாக சொன்னாங்க. இப்போ நம்ம என்ன கேள்வி திரு கமல் சார் முன்வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்குள்ளே வராரு. வந்தோடனே மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் தான் அவருடைய கடைசி படம். அவர் நடித்து முடித்தோன்னே அவர் இனிமேல் படங்கள் நடிக்க மாட்டேன்னு தெளிவாக இருந்து முதலமைச்சராக இருந்தார். முழுக்க முழுக்க மக்களுக்கு தொண்டு செஞ்சார். அவர் முதலமைச்சராகி இருக்கிறப்பே கூட அவர் மக்களால் தேர்ந்தெடுத்த பிரதிநிதியாக இருக்கிறப்ப அவர் ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு இளையராஜா மியூசிக்கில் வாலி இயக்கத்தில் எம்ஜிஆர் ஒரு படம் பூஜை போட்டாங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியுமான்னு தெரியல. இளையராஜா அவருக்காக பாட்டே பாடி அதில் ஒரு சின்ன கதை இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா பாடகர்களையும் இளையராஜா வந்து வாலி எழுதின பாடலில் வந்து இப்போ பாட வச்சு எம்ஜிஆர் கம்புறாங்க. எம்ஜிஆர்லாம் பாட்டு டியூன்லாம் டக்குன்னு ஓகே பண்ண மாட்டார். அவர் எல்லாமே பிடிச்சிருந்தா தான் டியூனை ஓகே பண்ணுவார். அவர் பாடுற அந்த பாடகரோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா தான் ஓகே பண்ணுவார். எல்லாருமே பாடி ஒவ்வொருத்தர் டிஎம்எஸ் பாடுறாரு, எஸ்பிபிலாம் பாடி பாடி அனுப்புகிறாங்க எம்ஜிஆர் சாருக்கு. எம்ஜிஆர் பார்த்துட்டு எதுவுமே சாட்டிஸ்ஃபைட் ஆகாமல் அவர் என்னன்னு சொல்கிறாருன்னா, இளையராஜாவை நீங்களே பாடிருங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் இளைய எம்ஜிஆருக்காக கடைசியாக பாடல் பாடினது யாருன்னா இளையராஜா தான். ஆனால் அந்த படம் வெளிவிடல. அதே மாதிரி எம்ஜிஆருக்காக ஒரு கதையை தயார் பண்ணி பாதி வரையும் அது வந்து முழு கண்டென்ட்டுக்குள்ளே நகர்ந்தது யாருன்னா திரு வாலி அவர்கள் தான். அந்த படம் வெளியாகல. அதுதான் வாலியும் இளையராஜாவும் இணைந்து எம்ஜிஆருடைய கடைசி படம். அது வந்து அன்னைக்கு இருந்தக்கூடிய கவர்னர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கினார், ஜனாதிபதி பிரதமர்கிட்டலாம் பர்மிஷன் வாங்கி தான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக அது நின்றுச்சு. அது ஒரு கதை. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து படத்துள்ளே வரல. முழுக்க முழுக்க அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பிக்கிறார், எழுபத்தேழு ஆட்சி பிடிக்கிறாரு, எண்பத்தேழு எழு இறக்குறாரு. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷங்கள் தமிழ்நாட்டை அவர் தான் ஆண்டார், படுத்துக்கிட்டே ஜெயிச்சார். இதற்கு இடைப்பட்ட எந்த காலத்திலையும் அவர் சினிமா நோக்கி நகரல. இது எதுக்கு இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, கலைஞர் அவர்களும் முதலமைச்சராகணும்னா எதுவுமே நகரல. அவர் பாட்டு முதலமைச்சராக இருந்தார், மக்களுக்கு தொண்டாற்ற வேலையை தான் பண்ணிட்டு இருந்தார். அவர் ஓரளவு ரிட்டையர்மெண்ட் லைஃப் வந்த பிறகு நண்பர்கள் வற்புறுத்துற பேரில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இடையில, அதாவது அவர் எப்படின்னா இங்கே தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே வரும், முடிஞ்சோன்னா டிஎம்கே வரும், மறுபடியும் டிஎம்கே வரும், மறுபடியும் இப்படி தான் மாறி மாறி தான் வரும் தமிழ்நாட்டில். அந்த மாதிரி எப்பப்பெல்லாம் வந்து ஏடிஎம்கே வருதோ அப்போ எதிர்கட்சி தலைவராக கலைஞராக இருக்கப்ப வீரன் வேலு தம்பி, நல்ல தம்பி, நீதியின் தண்டனை, வசனம் எழுது, பாட்டு எழுது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆன பிறகு கூட அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு உளியின் ஓசை, இன்னும் ரெண்டு பொன்னர் சங்கருக்கெல்லாம் வசனம் எழுதுற வேலை, ராமானுஜத்துக்கு வசனம் எழுதுறான், சும்மா இருக்க முடியாமல் இந்த வேலையெல்லாம் பண்ணார். தான் ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடைந்து குறிப்பிட்ட அதிகாரத்தை கைப்பற்றின பிறகுதான் திரு கலைஞர் அவர்கள் இந்த இடத்தை அடைஞ்சார். இன்னும் கமல் வளரவே இல்லை அரசியலில். இன்னும் அவர் கட்சி எங்கே இருக்குன்னே தெரியாது. மக்கள் நீதி மையம்னு ஒன்று இருக்கான்னு சாமானிய மக்களை கேட்டால் எவனுக்கும் தெரியாது. இன்றைக்கி நாலு பர்சன்ட்லேருந்து நாலரை பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே நீங்கள் சென்றதே இல்லை. ரெண்டாவது வந்து போன வாட்டி வந்து இருக்கிற சீட்டை யாரும் கொடுக்க முடியாமல் சமத்துவ மக்கள் கட்சியாக இருக்கக்கூடிய சரத்குமாருக்கு பெரிய சீட்டு கொடுத்து அவர் ஒரு நாலு சீட்டை திருப்பியே கொடுத்துட்டாரு. தயவுசெய்து விட்டுருங்க, இவ்வளோ பேர்லாம் எங்கள்கிட்ட இல்லை, திடீர்னு எங்களுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது, எனக்கு இந்த சீட்லாம் வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டே அவர் போயிட்டாரு. இந்த மாதிரி கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நடத்துக்கின்ற திரு கமலஹாசன் அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. அதை விட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு சட்டமன்ற எலெக்ஷன் வரப்போகுது. மக்களுக்காக நீ என்ன பணி செஞ்சீங்க, மக்களுக்காக நீ என்ன போராட்டத்தை முன்னெடுத்தீங்க, என்ன விஷயத்தை நோக்கி நகர்றீங்க, நீங்கள் அரசியலில் உங்களுக்கு ஓட்டு போகணும்னா அதுக்கு என்ன ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்குது இப்படின்ற கேள்வியெல்லாம் மக்கள் கேட்டுக்கிற வேலையில் நான் நடிச்சுக்கிட்டே இருப்பேன், ஆனால் நீங்கள் எனக்கு ஓட்டு போடணுன்னா எவனா போடுவானா?
நம்ம என்ன நினைச்சோம், விக்ரமோட கடைசி படம் இவர் மக்களுக்கு இறங்குவார், போராட்ட களத்தை முன்னெடுப்பார், மக்களுக்கு நல்பணி செய்வார், ஏதோ ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்வார், இது மூலம் வந்து ஓட்டு வாங்கி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அரசியலுக்கு வருவார்னு நினைச்சா இந்த திமுகவோட போவாங்க பாருங்க. திமுகவோடைய அந்த திமுகன்ற மிக மிகப்பெரிய ரயில் இன்ஜின் முன்னாடி இந்த பொட்டி போகும் பாருங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சின்ற பொட்டி, கம்யூனிஸ்ட்ன்ற பொட்டி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்ன்ற பொட்டி, தமிழக வாழ்வுரிமை கட்சின்ற பொட்டி, மனிதநேய மக்கள் கட்சி ஜவஹர்லால் பொட்டி, ஈஸ்வரன் கட்சி, கொங்கு கட்சி, இந்த மாதிரி இந்த பொட்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? அந்த இன்ஜின் பின்னாடி திமுக இன்ஜின்ற பொட்டி பின்னாடி இன்ஜின் பின்னாடி இந்த பொட்டியெல்லாம் போகுதுங்க. உதிரி கட்சிகள் பதிமூணு கட்சிகள், அந்த பொட்டியுடன் இப்பொழுது மக்கள் நீதி மய்யமும் சேர்ந்து விட்டது. அப்ப இப்ப இருக்கக்கூடிய மக்கள் தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. சமூக வலைதளம் மூலம் திரு கமலஹாசன் வந்து மக்களுக்கு பணியாற்றவோ சேவை செய்யவோ வரவில்லை. ஏன்னா அவர் பிக் பாஸ்ல பிஸியா இருக்கார். vikram படம் முடிச்சோன்னா இப்ப பாருங்க, vikram படம் முடிச்சோன்னா அடுத்த படம் இந்தியன் டூ முடிக்கிறார். இந்தியன் டூ முடிச்சோன்னா ஹெச் வினோத் படம் நடிக்கிறார். ஹெச் வினோத் படம் முடிச்சோன்னா தக் லைஃப் மணிரத்னம் படம் நடிக்கிறார். தங் இதுக்கு இடையில கல்கி படம் நடிச்சு முடிச்சிட்டார். தக் லைஃப் முடிஞ்சோன்னா அடுத்த படத்துக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு படம் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஷூட்டிங், ஆக்ஷன் மூவி, அன்பறிவு டைரக்ஷன் அடுத்த வெளியீடு பண்ணீங்கன்னா எப்போ சார் நீங்கள் மக்களுக்காக சேவையாற்றுவீங்க? எப்போதுக்காக நீங்கள் மக்களுக்காக? அப்போ கமல் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கிறாரு. ஏன்னா இந்த முறையும் அவர் திமுக கூட்டணியில் அவர் இணைந்து அவர் ஏதாவது தி கோயம்புத்தூரோ தென் சென்னையிலே போட்டியிட்டா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க மாட்டோம்னு அவர் தெளிவாக இருக்காருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஜெயிப்போன்ற மனநிலையில இருந்து அவர் எப்படிங்க மூணு வருஷத்துக்கு படம் ஒத்துப்பாரு? நீங்க எம்பி ஆகுனா பாதி நேரம் டெல்லியில போய் சேவை செய்யணும், எப்படி நீங்க இந்த கால்ஷீட் கட்டமைப்பீங்க? அப்ப திமுக கூட்டணியில் இருந்து போட்டியிட்டாலும் கண்டிப்பா ஜெயிக்க மாட்டேன்றது தெளிவாக கமலுக்கு அந்த புரிதல் இருக்கிறதுனால தான் தொடர்ந்து படங்களை வந்து கட் பண்ணி படங்களை வந்து கமிட் பண்ணிட்டே வராரு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் என்னுடைய கால் ஷீட் ஃபுல்லுன்றது சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் என்னதான் தலையில் தண்ணி தண்ணி குடித்தாலும் இந்த மாதிரி சினிமாவை நோக்கி நோடு ஓடுறவங்கள அரசியல் ரீதியாக மக்கள் வெற்றி பெற வைக்கவே மாட்டாங்க. மீண்டும் நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.